என்னங்க ஒத்த கால்ல நிக்கிறீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
தமிழ் தமிழ் மேடைக்கு மேடை பேசிட்டு தமிழுக்கு என்னங்க செஞ்சீங்க?
எதுவும் செய்யலையம்மா.
செய்யல தலைவரே.
எங்க மோடி ஐயா திருக்குறளை 100 மொழியில மொழிபெயர்க்க சொல்லியிருக்கிறாரு. காசில தமிழ் சங்கம் நடத்தி இருக்கிறாரு.
எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழ் மொழியின் சிறப்பை பத்தி பேசுறாரு.
தமிழ் மொழிக்கு ஆய்வு மையம் திறந்திருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம தமிழ் மொழியில கொண்டு வந்திருக்கிறாரு.
நீங்க ஒத்த கால்ல நின்னு கேட்டாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான்.
சமணருக்கு வணக்கம். வணக்கம் நாகராஜ்.
வணக்கம் சங்கர்.
சிதம்பரத்தில் ஓட்டை விழுந்ததா திருமாவளவனுக்கு?
பானை உடஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
பானை
பானை வந்து உடஞ்சிக்கிட்டே இருக்கு. அதாவது என்னன்னா, பாமக ஒரு பக்கம் வந்து பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. திருமாவளவனை ஜெயிக்கவே விடக்கூடாதுன்னு பாமக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு சிதம்பரத்தை பொறுத்தவரை.
ஓகே
ஏன்னா வந்து திருமாவளவனை அதாவது இவர் ஜெயிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு இதுல வீரியமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக வந்து கார்த்திகானியை பொறுத்தவரை நான் ஸ்டாப் பிரச்சாரம் ஒரு சைட்ல.
ஓகே
அதே மாதிரி அந்த ஏடிஎம்கே வேட்பாளர் சந்திரஹாசன் அவர்களும் களத்துல வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ இது ஒரு மும்முனை போட்டியா தான் போயிட்டு இருக்கு.
ஓகே.
இதுல வந்து பாஜகவோட செயல்பாடை பத்தி மட்டும் பேசுவோம். நம்ம என்ன நினைச்சோம் முதல்ல இனிஷியலா அப்படின்னா, இவங்க வந்து வெளியூர்ல வந்துட்டாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிதான் நினைச்சோம். பிளஸ் அவங்களுக்கு இன்னொரு சவாலா இருந்தது என்னன்னா, தடா பெரியசாமி அவர்கள் டக்கு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி டக்குன்னு வந்து கட்சி மாறி அதிமுக போறாரு.
கட்சி மாறி அதிமுக போயிட்டார்.
அவர் தனியா ஒரு பிரச்சாரத்தை ஏற்படுத்துறார். அதாவது இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, டபுள் முனை தாக்குதல் ஆகி ட்ரிபிள் முனை தாக்குதல் ஆயிடுச்சு. அதிமுக டைரக்டாவும் தாக்குதல் இருக்கு, தடா பெரியசாமி தனியா அவர் டீம் வச்சு தாக்குதல் பண்றாங்க. அப்புறம் திருமாவளவன் வந்து தனியா வந்து ஒரு ஒரு டீம் அவர் வச்சு தாக்குதல். இந்த மூன்று பேரையும் கார்த்திகாயனி அவர்கள் மிக அழகாக சமாளிக்கிறார்.
ஓகே
அது வந்து கஷ்டப்படல. தடா பெரியசாமி போனதுனால போச்சு, எனக்கு எல்லாம் போச்சு, எதுவும் நடக்காது அப்படின்னு நினைச்சாங்க போது இவங்க அதுவே அட்வான்டேஜா எடுத்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட். ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது சிதம்பரத்தில் ஒரு டஃப் ஃபைட், ஒரு மும்முனை போட்டி ஏற்படும் என்று நினைக்கிறேன்.
ஓகே
எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா வந்து எல்லா தொகுதிக்கும் கார்த்திகாயனி அவர்கள் செல்கிறார்கள். அவர்களின் பிரச்சார முறை வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாரையும் வந்து ஹவுஸ் ஆன் ஹவுஸ் போகும்போது அவங்க பிரச்சாரம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எல்லாத்தையும் தவிர திருமாவளவன் கோட்டை என்று சொல்லும் காட்டுமன்னார் கோயிலில் ஒரு பெரிய இம்பாக்ட் அவங்க எடுக்கிறாங்க.
ஓகே.
காட்டுமன்னார் கோயில்ல வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வராங்க.
ஒரு மாற்றம்.
ஒரு நிச்சயமாக கணிசமாக ஓட்டு அவங்க வாங்க போறாங்க, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது எல்லாம் தாண்டி கார்த்தியாயினி அவர்கள் பெண் வேட்பாளரா இருக்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு.
ஆமா,
அது என்ன லேடிஸ் நம்ம தொகுதியில் ஒரு பொண்ணு, ஏன்னா ஃபர்ஸ்ட் லேடி கேண்டிடேட்டாங்க, First lady candidate இந்த history of Chidambaram, Chidambaram MP.
okay. In Chidambaram, Chidambaram.
So நம்ம இதுல ஒரு பொண்ணு நிக்கிறா, அந்த பொண்ணுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ற ஒரு இது. பிளஸ் மத்திய அரசு திட்டங்கள் சிதம்பரம் மக்களுக்கு கிடைக்கவில்லை என்ற மிக நாள் கம்ப்ளைண்ட் இருக்கு.
Okay
அதாவது அவங்க அப்ளை பண்ண தெரியல, அவங்க ரீச் பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு அதற்கெல்லாம் இவங்க ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸா இருப்பாங்க அப்படின்ற எண்ணமும் மக்களிடையே இருக்கு.
okay
so இது எல்லாமே கூட்டு எல்லாமே பார்க்கும்போது ஒரு பிரகாசமான வாய்ப்பு வந்து நல்லாவே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதை அனைத்தும் தவிர, இதெல்லாம் தவிர, சார் என்ன சார் சொல்றீங்க, இங்க ஏதோ வெற்றி வாய்ப்பு இருக்கீங்களே, ஏடிஎம்கே காலியா சார்னு கேட்டா ஏடிஎம்கேக்கும் வாய்ப்பு இருக்கு. அது வந்து ரொம்ப க்ளோஸ் கான்டெஸ்டா வந்து போயிட்டு இருக்கு. இதை அனைத்தும் தவிர ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்கறது வந்து அவங்களோட பேச்சு திறன். ரொம்ப ஈஸியா இப்போ நம்ம பேசணும்னா என்னக்கா நல்லா இருக்கீங்கக்கா, டக்குன்னு ஒரு குழந்தை இது பண்றாங்க, ஈஸியா வந்து அனுபவம். சில பேரால சில லேடி கேண்டிடேட்னாலாம் வந்து ஃபினிக்கியா இருப்பாங்க. ஃபினிக்கினா இது வேணாம் அது வேணாம் இப்படி வேணாம் அப்படி வேணாம் அப்படிலாம் இல்லாம உண்மையான சோசியல் கிரவுண்ட் ஒர்க்கர் அப்படின்னு வந்து காமிச்சாங்க. என்ன இருந்தாலும் திராவிட கட்சியின் வளர்ப்பு திராவிட கட்சியின் வளர்ப்பு தான்.
ஓகே
அதுல வந்து எந்த மாற்றம் கருத்து. அவங்க இப்போ தேசியத்தை தேர்ந்தெடுத்திருந்தாலும் அந்த அந்த லைனேஜ் சொல்லுவோம்ல, அந்த பிராட்டப், ஒரு எலெக்ஷன் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு இடத்துல எப்படி ஜெயிக்கணும்ன்றத ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
okay. நேற்று கூட நட்டா அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆமா, சூப்பர் பிரச்சாரம் பண்ணாங்க.
இது பொதுக்கூட்டம் பெரிய பிரம்மாண்டா.
அக்கா வேற அப்படி இப்படி போய் நின்றுறாங்க, பொம்மை மாதிரி அப்படி டாப் பண்ணி இப்படி நின்றுறாங்க ஃப்ரண்ட்ல. அப்படி இருந்தா அது பொசிஷன் கூட மாத்துறது இல்லைங்க. அது எப்படிதான் பண்றாங்கன்னு தெரியல, பொசிஷன் கூட மாத்துறது இல்லை. ரொம்ப நல்ல வாய்ப்பு இருக்கு. களம் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. நிச்சயமாக அவங்க ஜெயிப்பாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு.
ஓகே. ஆனா திருமாவளவன் நீ சொன்ன மாதிரி மக்களுக்கு வந்து சிந்தனைகள் பின்ன சிந்தைகள் ஓடும்.
பயங்கர
இன்னும் இது மாதிரி இருந்தா இது மாதிரி, அது மாதிரி இருந்தா இது மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதெல்லாம் மக்களுக்கு அது ஓடும்.
சரக்கு மிடுக்கு
அப்புறம் மக்களுக்கு கோயில்ல இருந்தா அசிங்கமான பொம்மைகள் இருந்தாலும் அது கோயில் அப்படிலாம் சொன்னாரு.
பாத்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு பட்டை அடிச்சுட்டு நாம பஜன் கஹர் பஜன் சி பஜன் பஜன்
அது எலெக்ஷன் வந்துருச்சு இல்ல சார், அது எலெக்ஷன் வந்துருச்சு இல்ல சார், போய் தான் ஆகணும்.
என்னங்க இது?
சிதம்பரம் கோயிலுக்குள்ள போகணும், நீதி ஈட்டுக்கணும்.
அப்போ பெரியார் என்ன ஆனாரு? பெரியார் என்ன ஆனாரு? உங்க அம்பேத்கர் கொள்கை என்னாச்சு?
எலெக்ஷன் முடிஞ்சே அதெல்லாம் வந்துருவாரு.
ஓடியல்
எலெக்ஷன் முடிஞ்சே வந்துருவாரு உள்ள.
ஓ, இந்த 45 நாளைக்கு மட்டும் வேலை வந்துருவாங்க.
விரதம் இருப்பாங்களா?
அந்த மாதிரி
விரதம். அதுக்கப்புறம் திருப்பி வந்துருவாரு உள்ள.
விட்டா சங்கராச்சாரியர் போய் பார்த்து வர முடியும் நெக்ஸ்ட்.
பெரிய ஓட்டு வேணும் சார் எங்களுக்கு.
அப்ப என்ன வேணா பண்ணிக்குவீங்களா ஓட்டுக்காக?
அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஓட்டு வேணும் எங்களுக்கு, அவ்வளவுதான். அதனால அது எப்படி மக்கள் கொஞ்சம் யோசிச்சு போட்டாங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சிடும், அது எப்படி போடுறாங்கன்றத நம்ம பார்ப்போம்.
சரி, தில்லை நடராஜரை பத்தி பேசிட்டோம்.
24.
அடுத்தது வந்து அப்படியே நம்ம அருணாச்சலேஸ்வரரை பத்தி பேசிடுவோம்.
ஓகே, கட்டாயமா பேசுறோம்.
திருவண்ணாமலை,
திருவண்ணாமலை அஸ்வத்தாமன் அவர்கள் BJP ல நிக்கிறாரு, ஃபர்ஸ்ட் டைமா நிக்கிறாரு. அதுவும் அதை சொல்லணும் நம்ம. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் பரம்பரை தான் நிக்க பரம்பரையா நீங்க
அதாவது பரம்பரை பரம்பரையா வந்தோம், பரம்பரை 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 பரம்பரையா வந்தோம்.
அப்பா அவன் தாத்தா, அதுக்கு முன்னாடி அவன் உள் தாத்தால இருந்து எல்லாரும் வச்சு இருப்பாங்க. ஆனா BJP ல முதல் தடவையா ஒரு புதுசா ஒருத்தர் நிக்கிறாரு அந்த தொகுதியில.
இன்னைக்கு நம்ம பேசுற 3 கேண்டிடேட் பத்தி பேசுறோம்ல, அடுத்து ராமசீனிவாசன் சார் பத்தி பேச போறோம்.
ம் ம்
இந்த 3 கேண்டிடேட்டுமே ஒர்க் பண்ண இடம் வேற, நீங்க நிக்கிற இடம் வேற.
ஓகே.
ஆனா இந்த டைம்ல இவங்க ஜெல் பண்றாங்க பாத்தீங்களா, அது பயங்கர எக்ஸ்ட்ரானரியா இருக்கு.
ம் ஓகே.
அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அமைப்பு வந்து ரொம்ப பலமா இருந்தாதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியும். அது ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப திருவண்ணாமலை பொறுத்தவரை நான் 60% பிரச்சாரம், 60% அந்த ஊராட்சிகள் எல்லாத்தையும் அவர் வந்து டச் பண்ணிட்டார்.
கவர் பண்ணி முடிச்சு.
எல்லா ஊருக்குமே வந்து அவர் தொடர்ந்து செல்கிறார். எல்லா இடத்துலயும் BJP கேண்டிடேட் யாருன்னு கேட்டா அஸ்வத்தாமன்றது தெரியுது, கிராமத்துல கூட தெரியுது. அதே போல அதிமுக கேண்டிடேட் வந்து அந்த ஊருக்கு பரிச்சயமற்ற நபர்.
ஓகே
இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கணிசமான ஒரு வெற்றி வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு ஓட் பர்சன்டேஜ அஸ்வத்தாமன் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
ஆனால் எப்படி இந்த DMK அந்த ஃபைனல் பினிஷிங் இருக்குல்ல, அது எப்படி இவர் சமாளிக்க போறாரு?
முக்கியமா ஒருத்தர் இருக்காரு அங்க,
ஆமா, அவர் எப்படி சமாளிக்க போறாரு?
ஏவா வேலுன்னு ஒருத்தர் இருக்காரு.
நம்ம நல்லவராச்சே, அஸ்வத்தாமன் நல்லவர், ரொம்ப நல்லவர்,
அவரை எப்படி இவர் சமாளிப்பாரு அப்படின்றதுதான்.
சமாளிப்பாரு அப்படின்றதுதான்
அவர் என்ன விவசாய போராட்டங்களுக்கே குண்டாசை போட்டு தூக்கி போட்டவர் அவர்.
கரெக்ட்.
அப்படிப்பட்ட ஆளுக்கிட்ட சமாளிக்கணும், அதுதான் இங்க மேட்டர்.
சமாளிக்கணும். அது எப்படி பண்ண போறாருன்னு தெரியல.
ம்
ஆனால் அஸ்வத்தாமன் அவர்கள் அதாவது புது தொகுதிக்கு வந்து இவ்வளோ பண்றது, இவ்வளவு எல்லாரையும் அரவணைச்சு எல்லா கேடர்ஸையும் உள்ள கொண்டு வந்து ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க, எல்லாமே பண்ணது பெரிய விஷயம். ரொம்ப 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 குறுகிய காலத்தில் திருவண்ணாமலையின் செல்லை பிள்ளையாக மாறி இருக்கிறார் அஸ்வத்தாமன்.
ஓகே
ஏன்னா நம்ம பேசும்போதெல்லாம் நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல சில நம்ம முக்கியஸ்தர்கள் எல்லாம் பேசும்போது சொல்றாங்க, ஏதோ அந்த பையன் நம்ம சும்மா வருவான் போவான்னு நினைச்சான், பையன் அந்த பையன் ரவுண்டு கட்டி அடிக்கிறான், சூப்பரா பண்றான்.
ஓகே. பின்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியும் நல்ல ஒரு பேக்கப் வந்து எல்லா கூட்டணி கட்சியும் எல்லாமே ஒரு நல்ல பேக்கப் கொடுத்துட்டு இருக்காங்க அவருக்கு.
ஆமா, பயங்கர பில்டப், நல்ல பயங்கர பேக்கப். பாட்டாளி மக்கள் கட்சி பயங்கர பேக்கப்.
நல்ல பேக், அதாவது யாரு நம்ம ராமதாஸ் அவர்களே கூட இருந்து பக்கத்துல இருந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணி அவருக்கு எக்ஸ்க்ளூசிவா பண்ணாரு.
ஆமா, பக்கத்துலயே உட்காந்து எக்ஸ்க்ளூசிவா சொல்லி எல்லாமே பண்ணாரு.
அவரே பிரச்சாரத்துக்கு வந்தார். அது ஒரு பெரிய விஷயம். திருவண்ணாமலைக்கு அவரே தனியா இந்த வயசுல ஒரு 80 வயசுல கூட அவர் வந்து தனியா பிரச்சாரம் கொடுத்தாரு அவர். அதனால அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரி, அடுத்தது நம்ம நீங்க சொன்ன மாதிரி ராமஸ்ரீனிவாசன் மதுரை முக்கியமான ஒரு திருவிழா வேற வரப்போகுது.
ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசன். ஆமா, கல்லறை ஆத்துல இறங்க போறாரு, ஏப்ரல் மாசத்துக்குள்ள இறங்குறாரு.
கள்ளழகர் வர ஆத்துல இறங்க போறாரு ஏப்ரல் இந்த மாசத்துல. ஒரு பெரிய விஷயம் அது.
எப்படி இருக்க போகுது ராமஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு?
நான் வந்து ரொம்ப செம்மையா ஜெயிச்சிருவாரு அப்படிலாம் நான் சொல்ல, மிக கடினமான களமா மாறிடுச்சு ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசனுக்கு. போக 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 இன்னும் கஷ்டங்கள் வந்து ரொம்ப கஷ்டங்கள் என்று சொல்ல போகுது, கஷ்டங்கள்னு சொல்றதோட சேலஞ்சஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவரு என்னன்னா விருதுநகர் ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு கடைசி நேரத்துல மதுரையை கொடுக்கும்போது நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிதான் அவரும் நின்றுருக்காரு.
ஓகே
பட் கணிசமான அனைத்து இடங்களையும் அவர் வந்து கவர் பண்ணிட்டாருன்னு தான் சொல்றாங்க.
ஓகே,
அவர் வந்து எந்த இடத்தையும் விட்டு வைக்கல. இஃப்தார் நோம்பாகட்டும் எல்லா இடத்துக்கும் செல்கிறார். மதுரை மட்டும் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் சவுத்துன்ற அந்த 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 கான்ஸ்டுவன்சி வந்து அப்படிதான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டு ஹீஸ் மூவிங் ஃபார்வர்ட். ஒரு அசம்பிளி எலெக்ஷனுக்கும் ஒரு எம்பி எலெக்ஷனுக்குமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ நீங்க பக்கத்து ஊர்ல இருந்து இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா 2 லட்சம் ஓட்டு, 2 லட்சம் ஓட்டை 30 நாள்ல கவர் பண்றது ஈஸி, கரெக்டா?
ஆமா,
10 லட்சம் ஓட்டு 9 லட்சம் ஓட்டை 30 நாள் எப்படி கவர் பண்ணும் அப்படின்ற விஷயம் ரொம்ப சேலஞ்சிங்.
14 லட்சம் ஓட்டு 15 லட்சம் ஓட்டு கவர் பண்ணி ஆகணும்.
15 லட்சம் ஓட்டு, நான் ஒரு 10 லட்சம்னு சொல்றேன், நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
கிட்டத்தட்ட 6. ஓகே, கரெக்ட்.
இந்த 10 லட்சம் ஓட்டை வந்து எப்படி கவர் பண்ண போறாங்க என்னன்னா, இங்கதான் ராமஸ்ரீனிவாசனோட எக்ஸ்பீரியன்ஸ் வருது. சரி, அவர் மதுரையின் மண்ணின் மைந்தர். ஸோ அவருடைய லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கான ஃபேன்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டா போட்டு நல்லா களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஏன்னா இந்த ஏத்தாப்புல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு கேண்டிடேட் ஒண்ணு இல்ல, 5 கட்சி இவர் நிக்கிறாரு, சரவணன் அவர்கள் நிக்கிறாரு.
ஆமா சரவணன். என்ன பிரச்சனை அப்படின்னா, சரவணன் எனக்கு என்னன்னா என்ன ரொம்ப வருத்தமா இருந்தது அப்படின்னா, 2021ல இதே சரவணனுக்காக தான் மதுரை தொகுதியை வந்து பாஜக விட்டு கொடுத்து அவர் இருந்தாரு.
இந்த பக்கம் அதிமுகல விட்டு கொடுத்துட்டு அவர் நிக்க வச்சாங்க.
இன்னைக்கு என்னன்னா அவர் அதிமுக போய் நிக்கிறாரு. அதே போல மதுரை கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு வெங்கடேசன். மதுரையில மட்டும் என்னன்னா டிஃப்ரெண்டா நடக்குது.
இன்னைக்கு ஒரு பெரிய மாநாடு போட்டிருக்காரு.
திமுக பிடிக்காதவங்களாம் அதிமுக போடுறாங்க. போன வாட்டி அதிமுக போட்ட நிறைய பேர் பாஜக போடுறாங்க. ஸோ இப்படில இருந்து இப்படி பாக்கெட் ஆகுது, இப்படில இருந்து இப்படி பாக்கெட் ஆகுது ஓட்டு. ஸோ இது எங்க போய் நிற்கும், என்ன பர்சன்டேஜ்ல நிற்கும், என்ன மாதிரி ஒரு களம் ஏற்படும் என்பதை கடைசியா தான் தெரிய முடியும். ஆனா ப்ரொஃபசர் ராமஸ்ரீனிவாசனுக்கு நிச்சயமா ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். குறுகிய காலத்துல இந்த தொகுதியை கவர் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த வேலையை மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க.
ஓகே, 2024 தேர்தல் வந்து BJP க்கு ஒரு மாற்றம், BJP க்கு இல்ல தமிழகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதா அப்படின்றத நம்ம ஜூன் 4ஆம் தேதி ஈவினிங் பார்க்கலாம்.
இங்கே ஒரு மாற்றம்.
நன்றி நாகராஜ்.
நன்றி. என்னை பொறுத்தவரையும் ஒன்னே ஒண்ணுதான் சங்கர், இந்த வாட்டி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ரெண்டாவது இடம் அடைவதற்கு we are inching closer.
Okay,
முதல் கட்சி திமுக, ரெண்டாவது இடம் பாஜக, மூணாவது கட்சி அதிமுக. கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்ம அந்த இடத்த வந்து மேல போயிட்டே இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்க சொன்ன மாதிரி அடுத்த ஒரு வாரம் முக்கியமான வாரங்கள். ஓகே, வணக்கம்.
எஸ், வணக்கம்.
வேண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள்.